வணக்கம் மக்களே, இன்றைக்கி ஒரு மீன் சாப்பாடு வீடியோ. பட்டினம்பாக்கம் லூப் ரோட்டில் உள்ள மீனவன் உணவகம். என்டர் ஆகும் போதே ட்ரேயில் அடுக்கி வச்சுருப்பாங்க சைட் டிஷ்லாம். சும்மா அது பார்க்குறதுக்கே அருமையாக இருக்கும். சாப்பாடு பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெடு. முதல்ல மீன் குழம்பு ஊற்றும் போதே ஒரு சின்ன பீஸோட தருவாங்க. மீன் குழம்பு நல்லா பிசைஞ்சு அப்படி ஒரு வாய் எடுத்து வச்சோம்னா ஒரு அருமையான சுவை கிடைக்கும். மீன் குழம்புக்கெலாம் கோஸ் வச்சா கூட அடித்து சாப்பிடுவோம் நாங்களாம்.
நல்லா இருக்குடா. மீன் குழம்பு மீன் குழம்பு மாதிரியே இருக்குது. கருவாடு குழம்பு அது ஆக்சுவலி கருவாடு குழம்பு மாதிரி தான் இருக்குது.
மங்கிஸ்தா கிங்கிஸ்தா கிங்கிஸ்தா பாயாசா.
அடுத்து சாம்பார் அட்டகாசமாக இருந்தது. நாங்கள் என்னெல்லாம் ஆர்டர் பண்ணோம்னா சங்கு கறி, எறா தொக்கு, கடம்பா தொக்கு. சங்கு கறி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். நல்லா சாம்பாரோட செஞ்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லாவே இருந்தது. நான் கடம்பாவோட கொஞ்சம் ஹார்டாக இருந்தது. எறா தொக்கு தான் வின்னர், செம்ம டேஸ்ட்டு. திருப்பி ஒரு வாட்டி ரிப்பீட் போட்டோம். சங்கு கறி மட்டும் 200 ரூபா, மிச்சம் எல்லா சைட் டிஷ்ஷுமே 100 ரூபா தான். அடுத்து கடைசியாக இலிப்பூச்சியும் முட்டை தொக்கும் ஆர்டர் பண்ணோம். முட்டை தொக்கு 15 ரூபா. சாப்பாடு எப்படி இருந்தது?
ரேட்டு பார்த்தா தெரியலையா? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சாப்பாடு நல்லா இருக்கு.
நீ நடிகண்டா, நடிகண்டா, திரிசா உனக்கு கிடைக்கும்டா.